இந்த முத்துக்குடாவிலே ஐயா வாத்தியார் சொல்வார், மகா பெரியவாள் சொன்னார், இந்த சீர்மிகு சேது சாலையிலே மீமிசலை அடுத்து சிறிய தூரத்திலே, மிக சிறிய தூரத்திலே சாலையிலிருந்து நாம் இங்கிருந்து பார்க்கும் தூரத்திலே அதே அளவிலே இந்த பழமையான, அதாவது ஸ்ரீ முத்து ராம ஆஞ்சநேயர் ஆலயம் பொலிவான கடற்கரை கிராம ஆலயமாக காட்சி தருகின்றது. சிறிய கற்றளி மண்டபமாக இது இருக்கின்றது. இது மீண்டும் பிரம்மாண்டமான ஆலயமாக இந்த முத்துக்குடா யானை, குதிரை மற்றும் வாகன வசதிகள் வந்து தங்க வேண்டும், பொழிய வேண்டும் என்று மகான்கள் சித்தர்கள் எடுத்து உரைக்கின்ற ஞான பத்திரத்தின்படி பஞ்சவடி முதல் பல கோடி ஆஞ்சநேய பக்தர்களும் இங்கே விரைவிலே வந்து ஆவண செய்ய வேண்டும். தொடர்பு எண்ணுக்கு நீங்கள் திரு கிருஷ்ண குருஜி 9841014799. மீண்டும் சொல்கிறேன், 9841014799, 9841014799. பல வருஷங்களாக, பல நெடுங்காலமாக இந்த இடத்திலே மிக சிறிய முத்து ராமரே அந்த மூலஸ்தானத்திலே மூர்த்தியாக முத்துக்குடாவிலே எல்லோரும் வழிபட்டு வந்தார்கள். ஸ்ரீராமரினுடைய ஆணைக்கு ஏற்ப பாரத வருஷத்தையும் பரதக்கண்டத்தையும் காப்பதோடு மட்டுமில்லாமல் ஸ்ரீ விபீஷணரின் ஆட்சியிலே இந்த லங்கையிலே காவல் தெய்வமாகவும் காவல் காக்கின்ற தெய்வமாகவும் இங்கு இருந்து இந்த இலங்கையையும் காத்து வந்த அனுமாரே அணுக்க ஆஞ்சநேயர் எனப்படுகின்றார். இது பல பேருக்கு தெரியாது, இப்போது தெரிந்து கொள்ளுங்கள். போற்றி காரிய ஜெயத்திற்கு வணங்க வேண்டிய ஆஞ்சநேயர் முடியாது என்கின்ற காரியத்தை முடித்து கொடுப்பார், நடக்காது என்கின்ற காரியத்தை நடத்தி கொடுக்கின்ற ஆஞ்சநேயர் இப்படி மகான்களால் போற்றப்படுகின்றார். அப்படிப்பட்ட ஆஞ்சநேயர் இந்த ராமரினுடைய விருப்பப்படியே சகல யுக ஜீவன்களுக்கும் இந்த அனுமாரின் ராமநாம ஜப பக்தியிலே நல்வரங்களை அடையும் வண்ணமாக இந்த அணுக்க ஆஞ்சநேயருக்கான கோயிலுக்கான மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு திருவுருவம் ஸ்ரீ முத்து ராமர் திருவுருவம். சத்குரு ஸ்ரீ தியாகராஜ சுவாமிகள் காட்சி தந்த அதே கோதண்ட, அந்த கோதண்டத்தை தாங்கிய திருக்கோலத்துடன் திரு அவதாரத்துடன் தெய்வ மூர்த்தியாய் இங்கே அருளும் வடிவம். சகல தெய்வ மூர்த்திகளும் ஆஞ்சநேயரை 64 கலைகளுடன் இங்கே அற்புதமாக காட்சி தரும் கலைக்குடா அழகர், கலைக்குடாரகர் என்றும் நவ வியாகரண பண்டிதர் என்றும் அண்ட சராசரத்திற்கும் உணர்த்திய அற்புதமான ஸ்தலமே முத்துக்குடா கடற்கரை ஸ்தலம். இதற்கு காரணமாக விளங்கிய நமது சீதா பிராட்டி, சீதா தேவி, சீதா மாதா அனுமாருக்கு அளித்த முத்துமணி ஹாரத்தினுடைய மாலையினுடைய திவ்ய மணி பிரகாச சக்திகள் சகல கோடி யுகங்களிலும் எப்பொழுதும் பரிமளித்து சூக்ஷ்மமாய் பிரகாசிக்கும் அற்புத புண்ணிய பூமியே இந்த முத்துக்குடா. இந்த புனித ராம ஆஞ்சநேய வளாகத்திலே தாழ பூமியிலே நிலமுத்து ஜலமுத்து பதிந்து இந்த திரேதா யுகத்தில் இருந்தே பிரம்மஜோதி முத்து பூமியாக அருள்கின்றன என்பதும் சித்தர்களுடைய இருடிகள் பாரத புராணமாகும். இதனுடைய விளக்கத்தை நாம் கேட்கும் பொழுது ஏன் இன்றே கிளம்புவோம், ஆஞ்சநேயருக்கு ஒரு விஸ்வரூப சிலையை அந்த உருவத்தை தயார் செய்வோம் என்கின்ற எண்ணம் எல்லோர் மனதிலும் தோன்ற வேண்டும். இதை தினமும் ஸ்ரீராம ஜெயம் என்று எழுதப்படுங்கள். மிக விரைவிலே ஆலயம் அமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் ஆகிக்கொண்டிருக்கிறது. நீங்கள் எழுதிய ராமநாம ஜபத்தின் நோட்டுகளை பத்திரப்படுத்தி பொக்கிஷமாக நாங்கள் சொல்லும் விலாசத்திற்கு, அட்ரஸிற்கு குறைந்தது 3-4 மாதத்திற்குள்ளே நீங்கள் சரி செய்து கொடுத்தால் உங்களுடைய திருக்க கரங்களால் எழுதப்பட்ட குழந்தைகள், மாணவ செல்வங்கள், பெரியவர்கள், வயதானவர்கள், ராம பக்தர்கள் எழுதி கொடுக்கின்ற ராமநாமத்தினுடைய லிகித மந்திரம் அப்படியே ராமருடைய சிலைக்கு பீடத்திலே பிரதிஷ்டை செய்யப்பட இருக்கின்றது. தொடர்ந்து நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 9841014799, 9841014799. திரு கிருஷ்ணன் குருஜியை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களது எல்லா விதமான பங்களிப்பும் வேண்டும் வேண்டும் வேண்டும். ராம பக்தி, ராமநாம ஜபம் உங்களிடம் மிளிரட்டும். எல்லாவற்றிலும் ஒரு பயம் இல்லாமல் நிரந்தரமான தைரியமான செல்வம் நிறைந்த அழகான ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கு உங்களுக்கு எல்லாமல்ல ராமருடைய அனுக்கிரகத்துடன் ஆசியுடன் சேர்ந்து சீதா பிராட்டியினுடைய ஆசியும் சேர்ந்து ராமாயண புகழ்பாடும் நவ வியாக்கரண பண்டிதரான ஆஞ்சநேயருடைய பரிபூர்ண ஆசிகள் என்றும் கிடைக்கும். இது சத்தியம், எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளால் அருணாச்சலா. பகுதி 6 பார்ப்போம்.